அவர் கைத்தொழில் அமைச்சராக.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமந்து தொழிற்சாலைக்கு நேற்று வெள்ளிக்கிழமை அமைச்சர் குழாம் நேரில் விஜயம் மேற்கொண்டு தொழிற்சாலையை மீள இயக்குவது தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அர்ஷன சூரிய பெரும, வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணநாதன் இளங்குமரன் மற்றும் எஸ். ஸ்ரீ பாவனந்த ராஜா, யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் சீமந்து தொழிற்சாலையை பார்வையிட்டனர்.
එතකොට
මේකෙන් සිමෙන්ති කොච්චර විතර හැදුවද දවසකට?
දවසකට 1800 මැට්‍රික් ටොන් කිල් එකේ ඉඳන් එනවා.
1950களில் ஆரம்பிக்கப்பட்ட இத்தொழிற்சாலை 1990களில் மூடப்பட்டது. அன்று தொடக்கம் கடந்த 35 வருட காலமாக தற்போது வரையில் இயங்கா நிலையில் காணப்படுகிறது. மீண்டும் தொழிற்சாலையை சீமெந்து உற்பத்திக்கென ஆரம்பிப்பதற்கு பல சவால்கள் உள்ள நிலையில் இன்று அமைச்சர் குழாம் நேரில் சென்று அவை தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். சீமெந்து தொழிற்சாலையாக அல்லாமல் வடக்கு பொருளாதார பலன் தரக்கூடிய வேறு திட்டங்களை இங்கு செயற்படுத்தலாமா என்பது பற்றியும் அதன்போது கலந்துரையாடப்பட்டது. உரிய ஆய்வுகள் கலந்துரையாடல்களின் பின்னர் மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகிய நாம் யாழ் பிரதேசத்தை மாத்திரமல்ல, நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொழில்துறைகளையும் மேம்படுத்துகின்ற வேலையை முன்னெடுத்து வருகின்றோம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இதனை கூறியுள்ளார்.
1990ஆம் ஆண்டுகளில் இவ்வாறான ஒரு தொழிற்சாலை இருந்ததா என்று பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கின்றது, மகிமையாகவும் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மகிமையான ஒரு தொழில்நுட்பத்தை அல்லது தொழிற்சாலை இருந்த இடம் இன்றைக்கு காடுகள் மண்டி கரைந்து போயிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் எங்களுடைய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், இந்த பிரதேசத்தை மாத்திரமல்ல நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொழில்துறைகளையும் மேம்படுத்துகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
அந்த வேலையை முன்னெடுக்கின்ற வேலைகள் விசேடமாக நாங்கள் வடமாகாணத்திற்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம். அந்த கவனத்தை செலுத்திய முதலாவது வேலையாக எங்களுக்கு இருப்பது வேறு எதுவுமல்ல, கடந்த காலத்தில் எங்களுக்கு இல்லாது போன தமிழர்களுடைய அபிமானத்தை தன்மானத்தை மீள கட்டி எழுப்புகின்ற இந்த KKS தொழில்பேட்டையை நவீனமயமாக எப்படி கையாள்வது, எப்படி மீள புனர் நிர்மாணிப்பது என்கின்ற செயற்பாட்டுக்காகவே நாங்கள் எங்களுடைய 3 கேபினட் அமைச்சர்கள் கலந்து கொண்டு இந்த வேலைகளை ஆய்வு செய்து வருகின்றோம். அவ்வாறு ஆய்வு செய்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்ற ஒரு உண்மை இருக்கின்றது. வேற எதுவும் அல்ல, இது ஒரு அரிய வாய்ப்பு, அரிய சந்தர்ப்பம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த அரிய சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஒரு புதிய உலகத்தை நோக்கி செல்ல வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். அதேபோல் இலங்கையர்கள் அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இவ்வாறான பிரதேசங்களுடைய பிரதேசம் என்பது இலங்கை என்பது வடமாகாணம் என்பது வேறொரு இடத்திற்கு உயர்த்தி வைப்பதற்கான செயற்பாடுகளை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதற்காக இம்முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளையும் கூட எங்களுடைய அரசாங்கம் செய்திருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற நம்பிக்கை இழந்திருக்கின்ற, நம்பிக்கை இழந்ததன் காரணமாக எங்களுடைய இளைஞர்கள் அனைவரும் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலைமையை நிறுத்த வேண்டும் என்றால், நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையை உருவாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் கைத்தொழில் ரீதியாக முன்னேற்றமடைய வேண்டும். அதற்கான ஆய்வு கள அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காகவும் அதற்கான வேலை திட்டங்களை உருவாக்குவதற்காகவும் விசேடமாக காங்கேசன் துறை, அடுத்ததாக பரந்தன், அடுத்து ஆனையிறவு, அதே போன்று குறிஞ்சாந்தீவு, அதே போன்று மாங்குளம் போன்ற பிரதேசங்களை இந்த முக்கோண திட்டத்தில் எதிர்வரும் காலங்களில் ஒரு நவீன தொழில்நுட்ப நிலையங்களாக, தொழில் வலயங்களாக மாற்றுகின்ற செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளுக்கு நாங்கள் இன்றைக்கு இதற்கு வருகை தந்திருக்கோம். கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில் இருந்த பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றது. கடந்த காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய காணிகள் இருக்கின்றது. அந்த காணிகளை நிச்சயமாக மக்களிடம் மீள ஒப்படைப்பதே எங்களுடைய செயற்பாடு. அப்போ அந்த செயற்பாட்டுக்கான கடந்த வாரத்திலும் கூட நாங்கள் இது தொடர்பாக மீண்டும் கூடுதலாக ஆய்வு செய்திருக்கின்றோம். எதிர்வரும் காலங்கள் நிச்சயமாக மக்களுக்கான காணிகள் மக்களிடம் பெற்றுக் கொடுப்பதற்கான ஆவணங்கள் செய்யும்.